ஆ கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சு.
ஏன் சாமி?
நான் இன்னும் காணோம் காணோன்ட்டு அவங்க அந்த ஆயாவுக்கு சாப்பாடு செய்கிற ஆயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வீட்லேயும் இன்னும் வரலைங்க, நாங்கள் வீட்டில் இருக்கிற ஃபோன் வீட்டில் இருக்குது, அவங்களே இன்னும் வரலைங்க அப்படின்னாங்க. அப்புறம் கரெக்டாக
ஆமா, அப்புறம் நிறைய டான்ஸு.
கரெக்டாக நீ வரவுமே அவங்க கரெக்டாக கால் பண்ணி அம்மா வந்துட்டுருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நீ போகும்போது ஆரம்பிச்சிட்டாங்களா?
நெ நான் போகும்போது ஒரு பாட்டே முடிஞ்சிடுச்சு சாமி. அப்புறம் நான் போனோடனே ஐயோ ஐயோ இவ்வளோ லேட்டாகி போயிட்டுமே என்ன நினைக்கிறாங்களோன்ட்டு போய் அவர் டீச்சர்கிட்ட வணக்கங்க டீச்சர்னு.
அடாடா.
டீச்சர் நீங்கள் இவ்வளோ நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
ம்
நீங்கள் எந்த நேரத்தில் வந்தீங்கன்னாலும் சரி, போன வருஷம் நீங்கள் வரல, உங்கள் குலதெய்வ கோயில்ட்டு வரல, எனக்கு வருத்தமாக இருந்தது.
ம்
நம்மெல்லாம் ஒரு இந்த இந்த ஸ்கூலு நம்மளாம் ஏதாச்சும் வே வேலை பார்க்குற மாதிரியே இருக்கிற ஒ- ஒரே குடும்பம் மாதிரி நம்மளாம் பழகிட்டு இருக்கிறோம்.
ம்
நீங்கள் வராத எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, இப்போ உங்களுக்கு கண்டதே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அப்பாடா லேட்டாச்சுன்னு தேச்சு நினைக்கலையே அப்படின்ட்டு.
அப்புறம் அப்புறம் மேடையிலெல்லாம் போய் பேசணும் அப்படின்ட்டு போனே, நல்லா பேசிட்டியா?
அப்புறம் மேடையில் பேசக்கூடாதுன்ட்டே கம்முன்னு இருந்தேன்.
ம்
எனக்கு ப- கொஞ்சம் ஏன்னா மேடையில் போய் அதிகமாக பே நீங்கள் யூடியூப்லலாம் நல்லா பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறது எனக்கு பிடிக்கும், பேசுங்க பேசுங்கன்னு மத்தியானத்துலேருந்து சொன்னாங்களா.
அ ஆ ம்
இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மேடை பார்த்தா கொஞ்சம் மைக்கு கையில் வாங்கினா ஒரு மாதிரி இருக்கும்ல.
அ ஆ எல்லாம் நம்மளையே பார்ப்பாங்க.
அப்புறம் ஏ, அப்புறம் டான்ஸ் ஆடிட்டு இருக்க இருக்க டான்ஸ் ஒரு மூணு நாலு டான்ஸ் முடிஞ்சோடனே நடுவில் பால்வாடி டீச்சர் வாங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு
நீ வேற வர சொன்னாங்க, யூடியூப்ல வீடியோ போட சொன்னாங்கன்னு சொன்ன, ஆனால் காப்பி ரைட் வந்துருங்கிறது சொன்னியா?
அதை சொல்லல. காலையில் நான் திங்கக்கிழமை சொல்லிக்கிறேன். வாத்தியார் தான் சொன்னார், வர சொல்லுங்க உங்கள் பையனோ பொண்ணோ வந்து எடுக்கலாங்கில்லங்க அப்படின்னாரு.
ஏன்னா லாங் வீடியோவில் எல்லா ஸ்கூல்லேயும் போடுறாங்க. ஆனால் அவங்க சேனலெல்லாம் காப்பி ரைட்டு மானிட்டைசேஷன் ஆகாத சேனலாக இருக்குமே, நம்மளுக்கு காப்பி ரைட் வந்துடும்.
வேண்டாம் வேண்டாம் அப்படி வேண்டாம், காப்பிரைட் கொடுக்கறதையெல்லாம் இப்போ விட்டுறல, த தவிர்த்துடலாம், அதையெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம்.
சினிமா பாடல் தானே அப்புறம் போடுறாங்க. ஏன்னா சும்மா பேசுறது மட்டும் போட்டால் நல்லா இருக்காதுல்ல, டான்ஸிங் போட்டால் தான் நல்லாயிருக்கு.
அப்புறம் பால்வாடி டீச்சர் வாங்க உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னாங்களா.
ஆ
அப்புறம் சரின்ட்டு ப்ரைஸை வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதானே, நாம வேலை இதுதானே அப்படின்ட்டு மேலே போகிறேன்.
ம்
நீங்கள் பேசிட்டு தான் ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்னு மைக்கை கொடுத்துட்டாங்க.
<laughs> குழந்தைங்களாம் நல்லா பாட்டு பாடினாங்களா?
ம் அப்புறம் பைக்கு மைக்கை கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அப்புறம் என்னடா தர்ம சங்கடமாக போச்சே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அஹ் டக்குன்னு அத்தனை கூட்டத்துக்குள்ள மேடையில் நான் வேண்டான்னு சொல்ல முடியாது.
ம் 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 ஒரு நிமிஷம் இரு.
அப்புறம் வாங்கின உடனே மைக்கை கையில் கொடுத்த உடனே அஹ் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது.
ஆ ஆ
அப்புறம் உடனே நான் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இ- என் வணக்கம்.
ம்
அஹ் இந்த விழாவானது குழந்தைகளுடைய திறமைகளை வெளிப்படுத்த வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான விழா.
ம்
இந்த விழாவில் ப பங்கேற்று நாம் குழந்தைகளை ஊக்குவிக்க வேண்டும்.
ம்
குழந்தைகள் படிப்பில் அஹ், ஆ- ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ச- ந- நன்கு கவனம் செலுத்த வேண்டும்.
ம்
அவர்களுடைய எதிர்காலத்துக்கு ஆசிரியரும் அஹ், பெற்றோர்களும் சரி ச அவர்களுடைய கடமை சரிபாதி இருக்கிறது அப்படின்னு அதை மட்டும் சொல்லிட்டு அப்புறம் என்னுடைய பால்வாடி குழந்தைகளுடைய நேம் சொல்றேன் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரா சொன்னேன்.
ம் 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 ம்
அப்புறம் மறுபடியும் கா சரி போதும் இதே போதும் கொஞ்சம் சிற்றுரை முடிச்சுக்கிறேன்ட்டு இறங்கிட்டுனா அப்புறம் உடனே வாத்தியார் இருந்துட்டு இன்னொன்று சொல்லாம விட்டேங்க சார் அப்படின்னு சொன்னலையோ, மறுபடியும் ரெண்டு மூணு பாட்டு கழிச்சு இடையில அப்புறம் டீச்சர் டீச்சர் பால்வாடி டீச்சர் இன்னும் வேணுமோ பேசணுங்கிறாங்க மேடையில் அப்படின்னு விட்டோன்னா ஊப்பு சொல்லிட்டா.
ம். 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 <laughs>
அப்படி அவங்க எப்படா பேச வைக்கணும் பேசியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறவங்க விடுவாங்களா?
ஆ. ம்.
டீச்சர் வாங்க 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 அப்படின்ட்டு மைக்கு கொண்டாந்து நீட்டிட்டாங்க.
ஆ.
அப்புறம் மறுபடியும் மேலே ஏறி போய் டக்குன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
அப்புறம் மீண்டும் இன்னொரு கருத்து தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
நான் வந்து எனக்கு வந்து ஒர்க் இருக்கிற டைம்லலாம் இக்கட்டான சூழ்நிலையில என்னை வந்து மீட்டிங்க்கு வர சொல்கிற சூழ்நிலையில என்னுடைய உதவியாளர் வந்து வேறு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்ட சூழ்நிலையிலலாம் நான் அந்த குழந்தைகள யாருக்கிட்ட விட்டுட்டு போகிறதுன்னு ரொம்ப க எனக்கு சங்கடமாக இருக்குது. அவங்க வர வரைக்கும் வச்சுருந்துட்டும் நான் மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது.
ம்.
அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் எனக்கு வந்து தலைமை ஆசிரியர் உதவி ஆசிரியரும் என்னுடைய குழந்தைகளை ஒரு தாயை போல் தந்தை போல் கவனித்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்றாங்க.
ம்.
இந்த நன்றி நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்.
ம்.
அவங்க தொடர்ந்து சிறப்பாக அந்த ப பள்ளியில் பணியாற்ற வேண்டும் நான் விரும்புகிறேன், வேண்டிக்கிறேன், கேட்டுக்கிறேன்ட்டு
ம். ம். அப்புறம் மாணவ செல்வங்கள் மாணவர் மாணவியர்களும் நல்லா படிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லியா?
அதை நான் சொல்லாம விட்டேன். அதை இங்க சொன்னேன், இங்க நல்லா சொன்னேன், இங்க நல்லா சொன்னேன், அங்க போய் ஒண்ணுமே தெரியல.
அப்புறம் இங்க சொன்ன, நான் சொன்னேன்ல அங்க போய் மறந்துருப்பீன்னு.
அப்புறம் எனக்கு அப்புறம் எனக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களின் கையால இந்த ஒரு குண்டா
நீ என்ன பரிசு வாங்கின? ஆ. <laughs> பரவாயில்ல, இதுல ரசம் ஊத்தி வச்சுக்கலாம், குழம்பு ஊத்தி. ஆனா பெ வீடியோல சின்னதா தெரியுது, ஆனா பெரிய குண்டாவா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அண்டாவாட்டு இருக்குது வேறு வாய்.
முக்கால் படி குடிக்க மாட்டேங்குது, ஒரு லிட்டர் தண்ணியே குடிக்கு.
ஒரு லிட்டரே பிடிக்கி, ஒரு லிட்டர் பிடிக்கி.
ஆமா ஆமா, ரசம் ரசம் வச்சுக்கலாம் நாங்கள் அதில். ரச குண்டாதான் இல்லை, காஃபி கூட வச்சுக்கலாம்.
ஏன்னா எங்க எங்க ஹெட் மாஸ்டருமே எங்க உதவி ஆசிரியரும் கொடுத்தவர்னா ஒரு உப உபயோகப்படுற மாதிரி தான் கொடுப்பாங்க.
நாம் ஆல்ரெடி வச்சிருந்த காஃபி குண்டா மாதிரியே இருக்குதுல.
அதே ஷேப்ல அதே மாதிரி
இந்நேரம் அதை யூஸ் பழைய குண்டாவாக இருந்திருந்தா சரி இதை வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சிருப்போம். ஆல்ரெடி குண்டா போட்டோம் வேற குண்டா.
அதே மாதிரி இருக்குதுல்ல.
அப்புறம் வீடியோ போட்டிருந்தேன்ல இந்த சாரியில், அதை அவசர அவசரமாக நீ கிளம்புனதுக்கப்புறம் அதை நான் சொல்லி எடுத்தேன், இல்லைன்னா ஓடியே போயிருப்ப நீ நேரமாயிடுச்சுன்ட்டு.
ம் நான் எனக்கு அங்கேயே அப்புறம் பாதி விழா முடிஞ்சு போச்சுன்னா சங்கடமா நினைப்பாங்க டீச்சரு.
அதில் அத்தனை பேருமே வந்த கமெண்டெல்லாம் ஐம்பதுக்கு மேலே வந்துருச்சு இப்போவே கொஞ்ச நேரத்தில், ரெண்டு மணி நேரத்தில்.
ம் ம் ம்
அம்மா சூப்பர், அம்மா சூப்பர், அம்மா பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கிறீங்க அம்மா, இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணி நாங்கள் பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், எப்போவுமே மேட்சுக்கு
சோ இதுக்கு காரணம் என்னுடைய தலைமை ஆசிரியர்கள் நண்பர்களே. என்னுடைய தலைமை ஆசிரியர் என்ன அன்பான சப்ஸ்கிரைபர் அவர்களே, என்னுடைய தலைமை ஆசிரியர்.
தலைமை கலரு.
நான் மட்டும் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா பத்தாதுங்க டீச்சர், நீங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வரோன்னு செட் சாரி எடுத்து சொல்லிங்க.
அதுவும் இல்லாமல் இந்த கலருங்க ஃப்ரெண்ட்ஸ் பகலில் பார்த்தா கூட கொஞ்சம் லைட் கலராக தான் தெரியுது.
ம் ஆமா.
நான் கூட ப்ளவுஸ் தைச்சிட்டு வந்தேன், இது என்னமே இப்படி மங்கலாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்
ஆனால் இந்த ஜரிகை வெள்ளி ஜரிகை இருக்கிறனால வெள்ளி கலரு சில்வர் கலரு அப்படியே சூப்பராக தெரியுது நைட்டு.
ஆ ஆ மேடையில் சூப்பராக இருந்துச்சு எல்லாருக்கும். பளிச்சுன்னு கலர் பல்பெல்லாம் போட்டு கலர் பல்பு கலர் பல்பு சூப்பராக இருந்துச்சு தெரியுமா?
ஆ அது அங்கே லைட்டுக்கு நல்லா மின்னிருக்கு.
அவங்கள எல்லாத்தையும் செட் சாரி கட்டிக்கிறவங்க எல்லாத்தையும் பார்த்தா அழகா இருந்துச்சு எனக்கு.
அதுதான் அதுதான். அது இந்த கலர் நீ கட்டினதும் இல்லையா?
ஆமா
இந்த மாதிரி மினுமினுப்பா இந்த சில்வர் ஜரிகையும் உங்ககிட்ட இல்லை.
ஆமாங்க நண்பர்களே, நான் போனதுனாலங்க அன்பான நண்பர்களே, நான் போனதுனால எங்க ஹெட் மாஸ்டரும் உதவி ஆசிரியர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. போன வருஷம் போகலின்னு அதை இன்ன வரைக்கும் சொல்றாங்க என்னைய.
ம் அதனால இந்த டைம் நான் போயே தீருவன்ட்டு எப்படியோ போயிட்டு வந்துட்டேன் நைட்டு.
நேத்து உடம்புக்கும் சரியில்லைங்க, எனக்கு குடலேறிச்சுங்க திடீர்னு. எப்படி என்ன நான் படுத்திருக்கிறதே மொல்ல படுப்பேன், நான் குண்டக்க மண்டக்கவாக உழுகிறேன்.
ம்
அது குடலேறி நைட் பூரா தூக்கமே இல்லைங்க. அப்
அப்புறம் ஜானகி அம்மா பார்த்து போயிட்டு வாங்க, இந்த காலத்துலலாம் காலம் கெட்டு போச்சு அப்படின்னு போட்டிருந்தா எல்லாரும் சூப்பரான கமெண்ட்.
அவங்களுக்கு எப்போதுமே எங்க மேல அவ்வளவு அன்பு. அவங்கள வந்து நான் என்னுடைய உடன் பிறந்தவர்களா ரொம்ப ரொம்ப அவங்கள எனக்கு ரொம்ப அவங்க ஒரு வார்த்தை சொன்னாவே எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமா வந்துடுறது.
அப்புறம் எல்லாருமே சூப்பர் சூப்பர்மா சூப்பர்மான்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி புடவை எடுத்து கட்டுங்க இனிமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இது வரைக்கும்
நான் அந்த மாதிரி ஆடம்பரமா கட்டவே மாட்டேங்க.
அன்மேட்சிங்காக தான் கட்டுறீங்க, ப்ளவுஸ் ஒன்று சேரீ ஒரு கலரில் கட்டுறீங்க, இனிமேல் இந்த மாதிரி கட்டுங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இனிமேல் இந்த மாதிரி கலரை எடுக்கல. ஏமா இந்த மாதிரினா இது மாதிரி
சிம் சிம்பிளாவே இருந்து பழகிட்டேனுங்க நண்பர்களே.
அதாவது க வீட்லேயே எல்லா வேலையும் செஞ்சு, அதுவும் இல்லாமல் வெளியில் போனாலுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நியூ மாடல் சாரியெல்லாம் எடுக்கிறது இல்லைங்க. அந்த மாதிரி ஓல்டு டைப்பே எடுத்து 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 கட்டி.
ஓல்டு டைப்பே எடுத்துக்கணுங்க. ஒரு சாதாரண ஒரு சாக்கெட்டுங்க, ஒரு சும்மா என்ன சா என்ன சாக்கெட் என்ன கிளாத் எடுப்பேன்,
ம் அதுதான் இந்த பூனம்.
ஆ பூனம் கிளாத்து அது ஒரு மாதிரி எடுத்துக்கிறதுங்க.
இது வந்து சாரிக்கு மேட்சாக இருக்கிறது நல்லா தைச்சிருந்தனாட்டி நல்லா இருக்குது.
நல்லா
ஆ இதை கட்டுறக்குள்ளே நாங்கள் வாட்டம் வாடுக்குது.
நல்லா அழகா இருக்குது. அழ எங்க எங்க பொண்ணுதான் எனக்கு இப்படி அழகா கட்டி விட்டுருக்குதுங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டே நீ சொல்லியிருந்து நல்லா கட்டியிருப்ப.
நீங்க நீங்க சூப்பர்னு சொன்னதால எங்க பொண்ணுக்கு சொல்லிருங்க. எங்க பொண்ணுதான் இப்படி கட்டி விட்டது. நான் கட்டியிருந்தேன்னா இன்னும் அசிங்கமா கட்டிட்டு போயிருவேன்.
இல்லை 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 கலர் அப்படி சூப்பராக அட்ராக்டிவாக இருக்குது. இந்த கலர் நல்லா இருக்குது. நான் சொன்னேன்ல இந்த கலர் ஏன் எடுத்தாங்கன்னா தென் இப்படி நீ எடுத்துகிட்டு வந்து இது என்ன இப்படி இருக்குதுன்னு சொன்னேன்.
பால் ரோஸு
நான் சொன்னேன்ல இது நான் சொன்னேன்ல இந்த கலர் எல்லாத்துக்குமே செட் ஆகும்.
இங்க வாரு இது.
பிளாக்கு ஒயிட்டு நார்மல் கலர் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது, அதனால எடுத்துருக்குறாங்க நான் சொன்னேன்ல. நல்லா இருக்குது பார்த்தியா?
ஆமா ஆமா, சூப்பர்ன்ட்டாங்க எல்லாருமே.
ம் ஓகேங்க ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பரிசு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துட்டாங்க. நீங்களும் சேஃபாக இருங்க
ஆமாங்க. நான் சாமி எங்க கருப்பு
ஃப்ரெண்ட்ஸ். இது திடீர் திடீர்னு கட் ஆயிடுது. ஆ சொல்லு.
நான் கொஞ்சம் இந்த இருட்டுக்குள்ள புதராட்டு இருக்கிற காடு மாற அடர்வனமாட்டு இருக்கிற இடத்துல பயப்படுவேன்.
ம்
கருப்புசாமிங்க நண்பர்களே, இப்படி கத்தி வச்சுட்டுங்க, இப்படி தடி வச்சுட்டு பின்னாடியே வந்துட்டு இருக்கிற மாதிரி உண்மையாலுமே எனக்கு அப்படியே தோணுச்சுங்க. இங்க வந்து எங்க வீட்டுக்குள்ளேயே வந்துருங்க கருப்புசாமின்ட்டு வந்து வண்டி நிறுத்துறேன்.
ம் அப் எனக்கும் நிறைய டைம் இந்த மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன்னா பின்னாடியே ரெண்டு பக்கம் வர மாதிரி இருக்குது.
அந்த தைரியம் தானுங்க. ஆமா.
கருப்சாமியும் அப்படித்தான். எனக்கு நிறைய டைம் அந்த ஃபீலிங்.
சூளா சூளத்தை திரிசூலத்தை வச்சுட்டு என்ற ஆத்தா வர மாதிரியே இருக்குங்க.
அதனால நீங்கள் வந்து நெகட்டிவாகவே நினைக்காதீங்க, பாசிட்டிவாக நினச்சிட்டு சாமி பின்னாடியே துணைக்கு வருதுன்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
பயமே இருக்காதுங்க உங்களுக்கு. உண்மையா நீங்க நினைச்சு பாருங்க.
ம். ஆனால் வந்து இந்த காலத்தில் இருட்டுக்குள்ளே போகிறது தப்பு. இது தவிர்க்க முடியாத சூழ்நிலைங்கனால அது நான் சக்தி வர சொல்கிறேன்னா நீ வேண்டாட்டுக்கு போயிட்டு வர.
தவிர்க்க முடியாதது, தவிர்க்க முடியாத காரணம். அவர் தூக்க வெறியில கிடக்குறாருங்க பாவம். அவரை வந்து கூட்டிட்டு வச்சோன்னா அவர் வெயிட் பண்ணிட்டு அங்க வந்து நின்றுட்டு இருக்கோன்னு.
ம்.
சரி, அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம்.
வாழ்த்தி அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய்.